بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் தொடர்ச்சியாக துஆவின் முக்கியத்துவமும் அதனுடைய வழிமுறையும் பற்றி பார்த்து வருகின்றோம். எனவே நம்முடைய வாழ்வில் அல்லாஹ்விடத்தில் அடியார்கள் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறைதான் பிரார்த்தனை, துஆ. துஆ என்பது அல்லாஹ்விற்கும் அடியார்களுக்கும் இடையில் ஏற்படக்கூடிய ஒரு தொடர்பு. இதை அல்லாஹ் தாலா நமக்கு குர்ஆனின் மூலமாக நமக்கு ஒரு தொடர்பு ஏற்படுத்தி காட்டுகிறான். ஒவ்வொரு அடியார்களும் அல்லாஹ்விடத்திலே தொடர்பு ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் துஆவை நமக்கு வலியுறுத்துகின்றான். துஆவை ஒரு இபாதத்தாகவும் இறைவன் நமக்கு வழிகாட்டியிருக்கின்றான். எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகில் வாழக்கூடிய ஒவ்வொரு அடியார்களும் துஆ அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அப்போது அந்த அடியான் அல்லாஹ்வுடைய தொடர்புடையவனாக இருப்பான் என்பதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார்களாகிய நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். அதனுடைய தெளிவுபடுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனுடைய தோற்றுவாயில் சொல்லப்படுகிற சூரத்துல் ஃபாத்தியாவில் அல்லாஹ் தஆலா நமக்கு கற்றுக் கொடுக்கின்றான். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். நம்ம என்ன கேட்கிறோம்? சூரத்துல் ஃபாத்தியாவில் கேட்கிறோம், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலின். யா அல்லாஹ், எங்களை நீ நேர் வழியில் நடத்துவாயாக. இப்போ அல்லாஹ்ட்ட நம்ம கேட்கிறோம், அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். முதல் சூறாவினுடைய துவக்கத்திலிருந்து இறைவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறான், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நீ நேரான வழியை காட்டுவாயாக, நேர் வழியை நடத்துவாயாக.
சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யார் மீது நீ அருள் புரிந்தாயோ அவர் வழி, எவர்கள் மீது எவர்கள் வழி தவறி விட்டார்களோ, எவர்கள் உன்னுடைய கோபத்திற்குள்ளானார்களோ அவர்களுடைய வழி அல்ல. எனவே நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம், அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும், கேட்க வேண்டும். அந்த கேட்கக்கூடிய அடியானுக்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியில் ஏற்படக்கூடிய அந்த தொடர்பை இறைவன் நமக்கு கற்று இந்த சூரா சூரத்துல் ஃபாத்தியாவின் மூலமாக கற்றுக் கொடுக்கிறான். அதே போன்று அல்லாஹ் தஆலா அந்த சூறாவின் குர்ஆனுடைய கடைசி சூறாவாக இருக்கக்கூடிய முஅவ்விதத்தை குல் அஊது பிரபில் ஃபலக், குல் அஊது பிரபின் நாஸ், இரண்டு இந்த சூறாக்களிலும் அல்லாஹ் தாலா இடத்திலே நாம் பாதுகாப்பு தேடுகிறோம். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நாம் வேண்டும் என்று கேட்கிறோம். குல் அஊது பிரபில் ஃபலக் என்ற சூறாவும் சரி, குல் அஊது பிரபின் நாஸ் சரி, மனிதர்களுக்கு கஷ்டங்கள், துன்பங்கள், சோதனைகள் ஏற்படுகின்ற பொழுது அந்த இரு சூறாக்களை நாம் ஊதி அல்லாஹ்விடத்தில் பாதுகாக்கப்பட வேண்டும். அதை தான் அல்லாஹ் தாலா அந்த சூறாவின் மூலமாக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உதவி என்னாலும் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும், உங்களுக்கு சோதனை கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பை தேடிக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு வழிமுறை இறைவன் நமக்கு குர்ஆனின் மூலமாக கற்றுக் கொடுக்கிறான். அடியார்களாகிய நாம் அல்லாஹ்விற்கும் அடியானுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வதற்காகத்தான் துவாவை இறைவன் நமக்கு வழிவகுத்து கொடுக்கிறான். அப்போ சூரத்துல் ஃபாத்தியாவின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுகிறோம், நேர்வழியை கேட்கிறோம். இந்த இரண்டு சூறாக்களின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் நமக்கு ஏற்படுகிற சோதனைகளை பாதுகாப்புக்காக அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பை தேடுகின்றோம். எனவே தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு குர்ஆனின் மூலமாக அடி ஒவ்வொரு அடியார்களும் அல்லாஹ்வுடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வழியை தான் துவாவாக நமக்கு வழிகாட்டியிருக்கிறான். மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரத்துல் காஃபிர் நாற்பதாவது சூறாவினுடைய பதினாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபதுல்லாஹ் முஹ்லிஸீன லஹுத்தீன் வலவ் கரிஹல் காஃபிரூன். இறை நிராகரிப்பவர்கள் வெறுத்த போதிலும் உள்ளத்தை கலப்பற்ற தூய்மையுடன், மார்க்க தூய்மையான இந்த மார்க்கத்துடன் நீங்கள் அல்லாஹ் ஒருவனையே அழைத்து பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளை பிறப்பிக்கின்றான். இந்த தஆ என்று சொல்லக்கூடிய வார்த்தை, ஃபது தஆ போன்ற வார்த்தைகள் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் துஆ சம்பந்தமாக கிட்டத்தட்ட முந்நூறு இடங்களில் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அப்போ இந்த வசனத்திலும் அல்லாஹ் தஆலா ஃபத்உல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கலப்பற்ற முறையில் உள் தூய்மையுடன் அவனிடத்திலே நீங்கள் அழைத்து துஆ செய்யுங்கள் என்று ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக குறிப்பிடுகிறான். அப்போ ஒரு அடியானுக்கும் அல்லாஹ்விற்கும் இடையிலான ஒரு தொடர்பு தான் துஆ. அந்த துஆவை நீங்கள் கேட்கும் பொழுது இஹ்லாஸான முறையில் உள்ளச்சத்தோடும் மன தூய்மையோடும் இறைவனை அழைத்து கேட்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறான். அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே இந்த துஆ என்ற வார்த்தை பயன்படுத்தும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தினர்கள் பயன்படுத்தியது அல்லாஹ் நினைவூட்டு காட்டுகிறான். சூரத்துல் பக்ராவிலே அல்லாஹ் சொல்கிறான், வைது குல்தும் மூசா வைது குல்தும் மூசா யா வைது குல்தும் மூசா ஃபதுல்லாஹு லனா வைது குல்தும் யா மூசா ஃபதுல்லாஹு லனா லன் நஸ்பிர அலா தஆமின் வாஹிதின் ஃபதுல்லாஹ்.
வைது குல்தும் யா மூசா ல நஸ்பிர் அலா தஆமின் வாஹிதின் ஃபதுல்லாஹு லனா. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தினர் பனி இஸ்ரவேலர்கள் அல்லாஹ்வுடைய தூதராகிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே ல நஸ்பிர் அலா தஆமின் வாஹித், ஒரே ஒரு உணவின் மீது, ஒரு வகையான உணவின் மீது நாங்கள் பொறுமை காக்க மாட்டோம். எனவே எங்களுக்காகவே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள். ஃபதுல்லாஹு லனா, எங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க என்று கூறியதை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அப்போ ஃபதுல்லாஹு லனா, எங்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்ற வாசகம் அங்கே பயன்படுத்தப்படுகிறது. அப்போ அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விடத்தில் அடியானுக்கு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதற்காக தான் துஆ என்கின்ற ஒரு இபாதத்தை இறைவன் நமக்கு வழிமுறைப்படுத்தி கொடுத்திருக்கிறான், அழைக்க சொல்கிறான். அதே போன்று நூ நூ அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடும்போது சூரத்துல் கமரிலே அல்லாஹ் தஆலா சொல்லிக்கின்றான், ஃபதஆ ரப்பஹு அன்னி மக்லூபுன் ஃபன்தசிர். நூ அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை அழைத்து துஆ செய்கிறாங்க. ஃபதஆ ரப்பஹு, தன் ரப்பை இறைவன் அழைக்கின்றார்கள். இன்னி மக்லூப் ஃபதஆ ரப்பஹு அன்னி மக்லூபுன், நிச்சயமாக நான் தோல்வி அடைந்து விட்டேன். ஃபன்தசிர், யா அல்லாஹ் எனக்கு நீ உதவி செய்வாயாக என்று நூ அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செஞ்சாங்க. ஃபதஆ ரப்பஹு, தன் ரப்பை இறைவன் இறைவனை அழைத்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அப்போ அடியார்களாகிய நாம் நமக்கு எந்த ஒரு நன்மை வேண்டுமானாலும், நமக்கு ஏற்பட்ட எந்த ஒரு கஷ்டமோ துன்பமோ இருந்தாலும் நாம் அல்லாஹ்வை அழைக்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். இதுதான் ஒரு அடியானுக்கும் அல்லாஹ்விற்கும் இடையில் ஒரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடியதாக, ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருப்பதினால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனின் மூலமாக நமக்கு துஆ செய்ய வேண்டும் என்கின்ற அந்த வழிமுறையை கற்றுக் கொடுக்கிறான். இந்த துஆ என்பது அல்லாஹ்விற்கும் அடியார்களுக்கும் மத்தியில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தொடர்பு இருக்கிறது. அப்போதான் மனிதன் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவனாக, பயப்படக்கூடியவனாக இருக்கிறான். இந்த துஆ செய்ய வேண்டும் என்ற வார்த்தையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களிலே நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து சஹாபாக்கள் சொல்லும் பொழுது, நபிமார் நபி தோழர்களும் நபி தோழியர்களும் சொல்லும் பொழுது துஆ செய்யுங்கள் ஃபதுல்லாஹ் லி என்று கேட்டிருக்கிறார். ஒரு ஹதீஸில் நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் இன்னி உஸர்ரிஉ வ இன்னி அத்தகஷிஃப், நான் வலிப்பு நோய் உடையவளாக இருக்கின்றேன். என்னுடைய வலிப்பு நோய் வருகின்ற பொழுது என்னுடைய ஆடைகள் என்னுடைய உடலை விட்டு அகன்று விடுகிறது. எனவே ஃபதுல்லாஹு லி, எனக்காக வேண்டி, என்னுடைய நோய் நீங்குவதற்காக வேண்டி, என்னுடைய ஆடை விலகாமல் இருப்பதற்காக வேண்டி, எனக்காக வேண்டி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள். ஃபதுல்லாஹு லீ, எனக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள் என்று அந்த பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. அப்போ அவர்கள் அந்த வார்த்தை ஃபதுல்லா, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் எனக்காக துஆ செய்யுங்கள். அப்போ அல்லாஹ் இந்த இறை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகிறது, எந்த ஒரு அடியாரும் தனக்கு தேவை என்றால் அல்லாஹ்வை அழைக்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும்.
இதுதான் அல்லாஹ்விற்கும் அடியானுகளுக்கும் இடையில் உள்ள ஒரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. மனிதர்களாகிய நாம் இந்த உலகத்திலே வாழும் பொழுது அல்லாஹ் தஆலா நமக்கு ஈமானை கொடுத்திருக்கிறான். நம்மை படைத்த அல்லாஹ்விடத்தில் மட்டுமே நாம் பிரார்த்தனையை கேட்க வேண்டும், துஆ செய்ய வேண்டும், அழைக்க வேண்டும், நம்முடைய கோரிக்கையை வைக்க வேண்டும். எனவே தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கும் அடியானுக்கும் மத்தியில் ஒரு உறவு ஏற்படும், ஒரு தொடர்பு ஏற்படுத்தும், இறைவனுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இறைவன் நம்மை பார்க்கிறான், நம்மை கண்காணிக்கின்றான், நமக்கு உதவி செய்வான் என்கின்ற சிந்தனைகளும் இறை நம்பிக்கையும் ஈமானின் உறுதியும் ஏற்படும் என்பதை இஸ்லாம் நமக்கு வழிகடுத்து வழி வழிகாட்டுகிறது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்வில் நாம் எப்பொழுதும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யும் பொழுது அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ரப்புடைய நெருக்கத்தை நாம் அடைந்து கொள்ள முடியும். நெருக்கத்தை அடையக்கூடிய ஒரு இடத்தை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாங்க, அக்ரபு மா யகூனுல் அப்து ஃபீ சுஜூதிஹி சாஜிதன் ஃபத்உ ஃபஅக்ஸிரு துஆ. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய இடம் எது? தொழுகையில் இருக்கக்கூடிய சஜிதாவுடைய இடம். அந்த சஜிதாவில் ஃபக்ஸிரு துஆ, அல்லாஹ்விட்ட அதிகமாக துஆவை கேளுங்கள் என்று ஃபத்உ ஃபக்ஸிரு துஆ, துஆவை அதிகமாக பிரார்த்தனை கேளுங்கள், அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வையுங்கள், தனக்கு நன்மை வேண்டும் என்று கேளுங்கள், தனக்கு ஏற்படுகிற சோதனையை குறித்து அல்லாஹ்விடத்திலே சொல்லி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பை தேடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்விடத்தில் மிக நெருக்கமான இடம் எது? ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் சஜிதாவுடைய நிலைமை. அப்போ அந்த நேரத்தில் நாம் அதிகமாக துஆ கேட்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு அடியான் அல்லாஹ்விற்கு மத்தியில் ஏற்படக்கூடிய ஒரு தொடர்பு தான் பிரார்த்தனை. இதை அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றான். எனவே ஒவ்வொரு அடியார்களாகிய நாம் புனித மிகுந்த இந்த ரமலானுடைய மாதத்திலும் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். இதன் மூலியமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான், நமக்கு பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே ஈமான் கொண்ட ஒவ்வொரு அடியார்களாகிய நாம் அல்லாஹ்விடத்தில் எப்போதும் பிரார்த்தனை செய்வோம். இதன் மூலியமாக அல்லாஹ்வினுடைய நெருக்கமும் அல்லாஹ்வுடைய தொடர்பும் ஏற்படுத்தும். எனவே எதை நாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.